சிரித்த முகத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ எப்பொழுதும் பயணம் செய்ய விரும்பி நான் ஒரு எண்ணை உன்னை தேர்ந்தெடுக்க செய்தேன். அந்த எண் எனக்கு மிகவும் பிடித்த எண்ணாகவும் உன்னுடைய வாழ்விற்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எண்ணாகவும் அமைந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக சொல்லவும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் இனி நீ நல்லபடியாக வரவேற்பாய் என்பதை கூறவும் இப்பொழுது வந்திருக்கின்றேன். துன்பத்தை அதிகமாக சந்தித்து இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கும் உனக்கு துன்பங்கள் தொலைந்து இன்பம் வந்து சேர இப்பொழுது நான் அருள்மழையை பொழிகின்றேன். நீ எப்பொழுதும் புன்னகையோடு இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று எண்ணி சில விஷயங்களை இப்பொழுது நான் செய்ய போகின்றேன். மனமகிழ்வோடு உன்னுடைய நிலைமையை நான் மாற்ற தயாராகிவிட்டேன். உன்னை இனியும் கண்கலங்க விடாமல் பூரிப்போடு மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகின்றேன். முன்பெல்லாம் நீ சில வருத்தங்களை மனதில் கொண்டிருந்தாய், இப்பொழுதும் சில வருத்தங்களை கொண்டிருக்கின்றாய். ஆனால் இனி வரும் நாட்களில் சந்தோஷத்தை மட்டும்தான் உன் மனமானது காணும். கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பதே வாழ்க்கையா? ஏன் எதற்கு எனக்கு மட்டும் இந்த நிலை, இத்தனை சோதனைகள் என்னை தாக்குகின்றதே, இன்பம் என்னை எப்பொழுது பின்தொடரும், மகிழ்ச்சி என் வாழ்க்கையில் எப்பொழுது நிலைத்திருக்கும் என்று பல கேள்விகளை மனதிற்குள் ஐயமாக வைத்திருக்கும் உனக்கு அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதிலாக நானே உன் வாழ்க்கையில் விடையாக அமைந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்க தயாராகிவிட்டேன். என் மீது நீ வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை பல மடங்கு பெருகக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் இன்பம் வந்து சேரப்போகின்றது. நானே உன்னை தேர்ந்தெடுத்து ஒரு அற்புதமான எண்ணை தொடவும் செய்து உன் வாழ்க்கையை பற்றி இப்பொழுது கூறிக்கொண்டும் இருக்கின்றேன். சிலர் உன்னை விட்டு விலகி இருக்கின்றார்கள் என்றால், சிலர் உனக்கு சில துன்பத்தை கொடுத்திருக்கின்றார்கள் என்றால், தொல்லைகளை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்றால், இனி வரும் நாட்களில் நீ மிகவும் சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை எல்லாம் கற்று தேர்ந்து அவர்களிடமிருந்து சற்று விலகி இருந்து உன் வாழ்க்கையை நீ முன்னேற்றிக் கொள்ள தயாராக இருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். கஷ்டப்படுவதிலேயே எல்லா நாட்களும் சென்றுவிடப் போவது இல்லை. இன்பங்களும் துன்பங்களும் ஆங்காங்கே தென்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அந்த ஏக்கங்களையும் மீறி உன் வாழ்க்கையை நீ எப்படி எடுத்து சொல்கின்றாய் என்பதில்தான் உன் வாழ்விற்கான அர்த்தம் அடங்கி இருக்கின்றது. சந்தோஷம் நிலையில்லாத ஒன்றுதான், அதே போல துன்பமும் நிலையில்லாத ஒன்றுதான். அது மட்டும் உன் வாழ்க்கையில் அப்படியே இருந்துவிடும் என்று நினைத்து விடாதே. தடைகள் எல்லாம் அகன்றது. இனி நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சிரித்து புன்னகையோடு மகிழக்கூடிய நாட்கள் தொடங்கிவிட்டது. நீ எப்படி செல்கின்றாயோ அப்படிதான் இந்த வாழ்க்கை உன்னை கொண்டும் செல்லும்.
இறைவனை தேர்ந்தெடுத்து இறைவனுடைய பாதையில் உன்னுடைய பயணம் இருக்குமேயானால் அது நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் புரிதலையும் அர்த்தத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதுமே நம் வாழ்க்கை இப்படி இருக்குமோ என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் மிக பெரிய அளவில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் காணப்போகின்றது. போராட்டம் என்ற ஒன்று இருந்தால்தான் வெற்றி என்ற ஒன்றும் கிடைக்கும். அந்த வகையில் நீ நிறைய போராட்டத்தை சந்தித்து விட்டாய், தோல்விகளை பெற்றிருக்கின்றாய். இப்பொழுது உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாற தயாராகிவிட்டது. இதயத்தில் அதிகமான அன்பையும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பையும் வைத்திருக்கும் உனக்கு ஏனோ இத்தனை சோதனைகள் வந்து தாக்குவதால் மனம் நொந்து போயிருக்கின்றாய். அந்த சோதனையின் தாக்கம் எல்லாம் இப்பொழுது அறவே குறைந்து முற்றிலுமாக நீங்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்த தயாராகிவிட்டது. என்னை மனதார நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் நான் எல்லா நேரங்களிலும் துணை நின்று காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீயும் அறிந்து என்னை வழிபடுகின்றாய். எல்லா நேரங்களிலும் இந்த சாய்நாதனினுடைய துணை உனக்கு இருப்பதால் உன் வாழ்க்கை மேலும் மேலும் மிளிருமே தவிர ஒரு பொழுதும் உன் வாழ்க்கை தோற்காது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களையும் இந்த பிரபஞ்சம் கட்டி காப்பாற்றி கொண்டுதான் இருக்கின்றது. பிரபஞ்சத்தின் துணை உன் வாழ்க்கையில் நிறைய இருப்பதால் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தீமைகள், பாவங்கள், கர்மங்கள் அனைத்தும் அழியும். தீவினைகளின் பலன்களை இதுநாள் வரை சந்தித்ததால் சோதனைகளை அனுபவித்தாய். நல்வினைகளின் பலனை இனிவரும் நாட்களில் பெற்று நன்மையையும் சந்திப்பாய். அனுபவித்த அவதிகள் அதிகமாக இருப்பதால் இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டிய நன்மைகளும் அதிகமாகவே இருக்கின்றது. எல்லோரும் அறிந்தபடியாக உன்னுடைய வாழ்க்கை நலனை பெறும். திக்கற்ற நிலையில் இருப்பது போல உணரும் என்னுடைய பக்தர்களை எல்லா திக்குகளிலும் இருந்து காப்பாற்றி கவனித்து கொண்டிருப்பவன் நான். பிறரால் நீ மதிக்கப்பட்டு உன்னுடைய வாழ்க்கை பல உயரத்தை காணப்போகின்றது. தாராள குணம் கொண்ட நான் உன் வாழ்க்கையில் தாராளமாக செல்வ செழிப்பை அள்ளி அள்ளி வழங்க தயாராகுவேன். உன்னுடைய மனதின் விருப்பங்களை நான் நிறைவேற்றி வைப்பேன். உன்னுடைய சிந்தனை முழுவதும் என்னுடைய நினைவுகள் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிச்சயம் இன்பமும் இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இனி உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். மனமாற என்னை அன்போடு வணங்கி வருகின்றாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் வியக்கத்தக்க வாழ்க்கையாக மாறப்போகின்றது. பலர் கூடி உன்னுடைய வாழ்க்கையை ஏளனமாக பார்த்த நிலையெல்லாம் மாறி இனி பலர் கூடி உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் ஆச்சரியமாக பார்க்க போகின்றார்கள்.
கடவுளின் மீது அதிகமான நம்பிக்கை இருந்தால் பெருமளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். எவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் உரைகிறாரோ அந்த உள்ளமானது எப்பொழுதும் ஆசிர்வதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட உன்னுடைய உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையையும் சேர்த்து ஆசிர்வதித்து விட்டேன். சிறிது நேரம் கூட தாமதமாகாமல் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் குடிகொள்ளும். என் அன்பு குழந்தையாகிய உன்னை நான் ஷீரடிக்கு வரவழைப்பேன். என்னை மனமாற தரிசனம் செய்து மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையின் இன்பத்தை நீ வளர்த்து கொள்வாய். பலவிதமான நன்மைகள் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போவதால் அதற்கு இப்பொழுதே இந்த பாபாவிற்கு நீ நன்றி சொல்ல தயாராகிவிடு. என்னுடைய ஆணையின்படி உன் வாழ்க்கை நலனடையும். எந்த ஒரு கெட்ட விஷயத்திற்கும் இனி இடமில்லாமல் நல்ல விஷயங்கள் பல நடக்க உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக இருக்கும். ஷீரடிக்கு பல முறை வந்து செல்வாய். என்னுடைய ஆணையை பல முறை பின்பற்றி வரும் உனக்கு, கடைபிடித்து வரும் உனக்கு நீ கேட்காமலேயே பல நன்மைகளை நான் செய்ய இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ கேட்ட விஷயங்களும் என்னிடமிருந்து கிடைத்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் நீயே போக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்கு சாமர்த்தியம் பிறக்கும். எல்லா உயிரினங்களையும் உயிரினங்களையும் வாழ வைத்து கொண்டிருக்கும் நான் உன்னையும் நலமாகவே வாழ வைப்பேன். அன்போடும் பக்தியோடும் நீ எனக்கு செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை மனநிறைவோடு நான் ஏற்றுக்கொள்வேன். உன்னுடைய தூய்மையான பக்திக்கு பரிசு இப்பொழுது உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.